காலையில் ராகவனின் வீடு போர்க்களமாக காட்சியளித்தது. வீடு அமளி துமளி பட்டு கொண்டிருந்தது. ராகவனின் மனைவி லலிதா சமையலறையிலிருந்து ஹாலுக்கு கணவனுக்கு காஃபி கொடுக்க ஓடுவதிலும், அங்கிருந்து வராந்தாவில் பேப்பர் படித்துக் கொண்டிருந்த அவளுடைய அப்பாவை குளிக்க கூப்பிட்ட சத்தமான குரலிலும், அங்கிருந்து மொட்டை மாடிக்கு தாவி ஏறி படிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஜப்பான் குஸ்தி போட்டுக்கொண்டிருந்த குழந்தைகளையும் விலக்கி சமாதானப்படுத்திய லாகவத்திலும் ஒரு நுட்பமான போர் வீரனின் குணாதிசயங்கள் லலிதாவிற்குள் தெரிந்தன. 7க்கு முதல் வண்டி, அதான் அவளது கணவன் ராகவன் கிளம்பியது. 7:30க்கு பஸ்ஸை பிடித்தால்தான் பெரிய குளத்திற்கு பேங்கிற்கு நேரத்தில் போய் சேர முடியும். 8 மணிக்கு இரண்டாவது வண்டி குழந்தைகள். அவர்களை கிளப்புவதற்குள் லலிதா பட்ட பாடு. அவளுடைய தந்தை ராஜாராமன் மகள் படும் பாட்டை பரிதாபமாக பார்த்தார். அவள் சொல்வதை குழந்தைகள் சட்டை செய்த மாதிரியே தெரியவில்லை. குளிக்க மாட்டேன் என்று படுக்கையில் உருண்டு கொண்டு பொய் கார் ஓட்டிக்கொண்டு இருந்த மகனை தாஜா பண்ணி குளிக்க வைத்தாள். அவனை துவட்டிவிட்டு மகளை தேடும்போது மகன் அதற்குள் ஒரு கொத்து திராட்சை பழத்தை அப்படியே வாய்க்குள் திணித்து கொண்டிருந்தான். அவனுக்கு வீசிங் தொந்தரவு வேற இருக்கு. திராட்சை பழத்தை ஒளிச்சு வைங்கன்னு நேத்தே கணவனிட்ட சொல்லியும் அவன் கேட்கலையே என சள் என்று அவளுக்குள் கணவன் மீது அதிதீவிரமான கோபம் கொப்பளித்தது. இனி நிச்சயம் மாலை அவள் அவனை டாக்டரிடம் அழைத்துச் செல்ல வேண்டியிருக்கும். கணவன் வர 8 மணி ஆகிவிடும். அவள்தான் ஓட வேண்டும். இந்த கோபம் மேலிட திராட்சை பழம் திங்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல என முதுகில் பலார் என்று ஒன்று வைத்தாள். அவன் இதுதான் சாக்கு என்று பள்ளிக்கூடம் போக மாட்டேன் என்று அடம் பிடிக்க ஆரம்பித்தான். அவனை சமாதானப்படுத்தி யூனிஃபார்ம் ஷூ எல்லாம் போட்டு முடிக்கும் போது மகள் அவள் வேறு யுத்தத்தை ஆரம்பித்தாள். அவளுக்காக வைத்த பூ நீளம் குறைவாம். பூ தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் வரணுமாம். எதுவும் இந்த காலத்தில். இப்போது திடீரென அவ்வளவு பூவுக்கு லலிதா எங்கே போவாள்? கண்ணு இல்ல, நான் சாயங்காலம் வரும்போது நல்ல பூவா நிறைய வாங்கிட்டு வரேன். அதோட நீளமா வச்சா உனக்கு நல்லா இருக்காதுமா, சொன்னா கேளேன்.
அப்போ இந்த கிளிப்பு வேண்டாம், அதான் வேணும் என மேலிருக்கும் கிளிப்பை கேட்க அதை ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி அதை பிரிக்க கத்தரிக்கோல் தேடி ஒருவாறு மகளை சமாதானப்படுத்தி ஸ்கூலுக்கு தயார் செய்தாள். இருவரும் ஆட்டோவுக்குள் ஏற ரெடியாகும் போது மகன் பூஸ்டை யூனிஃபார்மில் கொட்டி கொண்டான். அவனுக்கு வேறு உடை மாற்றும் போது ஆட்டோவும் வந்துவிட்டது. ஆட்டோ வரும்போது தயாராக இருக்க வேண்டும், இல்லையென்றால் ஆட்டோக்காரன் வேற தகராறு செய்வான். அப்பா இதோ வந்துட்டே இருக்கோம்னு சொல்லுங்க என அவள் தனது அப்பாவிடம் சொல்லி ஆட்டோவை தாமதப்படுத்தினாள். சரியாக ஆட்டோவில் ஏறும்போது டிஃபன் பாக்ஸ் பையை மகள் மறந்தது தெரிந்து ஓடி போய் அதை மேஜையில் இருந்து எடுத்து வந்து மகள் கையில் கொடுத்ததும் ஒரு வழியாக குழந்தைகள் இருவரும் ஆட்டோவில் ஏறினர். வீட்டுக்குள் வந்து மணியை பார்த்தாள். 8:10. பக்கத்து பஸ் ஸ்டாண்டில் உள்ள பஸ்ஸை பிடிக்க அவள் கிளம்புவதற்கு இன்னும் சரியாக 40 நிமிடங்கள் இருந்தன. அதற்குள் வீட்டை ஒதுங்க வைத்து கிச்சனை கிளீன் செய்து பாத்திரம் தேய்த்து துணியை வாஷிங் மிஷினிலிருந்து எடுத்து காய போட்டு தானும் குளித்து பக்கத்து தெருவில் இருந்த ஆபீஸ் தோழி வேறு அந்நேரம் லீவ் லெட்டர் கொண்டு வர அவளை சிரித்த முகத்துடன் வரவேற்று அதையும் வாங்கி மறக்காமல் பையில் போட்டு டிஃபன் பாக்ஸில் ஏதோ கொஞ்சம் அடைத்து வைத்துக்கொண்டு கிளம்ப மணி 9 ஆகிவிட்டது. பக்கத்து தெருவில் இருந்த பஸ் ஸ்டாப்பில் பஸ் இப்பொழுது போயிருக்கும். 3 தெருக்கள் தள்ளி இருந்த பஸ் ஸ்டாண்டுக்கு 15 நிமிடங்கள் லொங்கு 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 என்று ஓடி போய் பஸ்ஸை பிடித்தாள். பஸ்ஸில் போகும்போது லலிதா தன்னுடைய நிலையை நினைத்து பரிதாபப்பட்டாள். குழந்தைகளை நினைக்கும் போது கோபமாக வந்தது. லலிதா சிறு வயதில் எவ்வளவு நல்ல பிள்ளையாக இருந்தாள். தன்னுடைய பெற்றோருக்கு ஒரு சிரமமும் கொடுத்ததில்லை. சொன்ன பேச்சை கேட்பாள். அவள் அம்மா சொன்னால் சொன்ன இடத்தில் நிற்பாள். அந்த மாதிரி அவளுடைய குழந்தைகள் இருந்தால் இந்த அவசர யுகத்தில் எவ்வளவு நன்றாக இருக்கும். அவளின் கற்பனை அவளுக்கே சிரிப்பை தந்தது. காலத்தின் சிரிப்பாக அது இருந்தது. மாலை வந்ததும் எல்லோருக்கும் டிஃபன் செய்து கொடுத்துவிட்டு குழந்தைகளுக்கு வீட்டுப்பாடம் செய்ய உதவ ஆரம்பித்தாள். இருவருமே பாடத்தில் கவனம் செலுத்தாமல் விளையாட்டாய் இருக்க லலிதாவுக்கு தாங்க முடியாமல் கோபம் வந்தது. இருவரும் ப்ராக்ரஸ் கார்டு கொண்டு வந்திருந்தனர். மிக குறைந்த மார்க்கை பார்த்ததும் அவளுக்கு பகீர் என்றது. எவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்லிக் கொடுத்திருந்தாள். இப்படி பொறுப்பில்லாமல் இருக்கிறார்களே.
ஏற்கனவே அன்று காலை அலுவலகத்திலும் ஆபீசரிடம் லலிதா திட்டு வாங்கியிருந்தாள் தாமதமாக போனதற்கு. எல்லாம் சேர்ந்து கொண்டது. கோபம் தலைக்கு ஏறியது. பென்சிலுக்காக சண்டை போட்ட இரண்டு குழந்தைகளையும் இழுத்து 2 போடு போட்டாள். அதற்குள் அவள் அப்பா ராஜாராமன் வந்து தடுத்தார். என்னம்மா இப்படி போட்டு பிள்ளைங்களை அடிக்கிற? பின்ன என்னப்பா, காலையிலிருந்து நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. சொன்னா ஒரு வார்த்தையாவது கேட்கறாங்களா? அதெல்லாம் போட்டும், பரீட்சையிலையாவது நல்ல மார்க் வாங்கலாம்ல, எவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்தேன். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும்லப்பா, நான் எவ்வளவு அடக்கமா இருந்தேன் சின்ன வயசுல. உங்களை எதிர்த்து ஒரு வார்த்தையாவது பேசியிருப்பனாப்பா? இதுங்க இவ்வளவு தூரம் என்னை படுத்துது. உங்க மாப்பிள்ளையும் சாதுவான டைப் தான். எங்களுக்கு போய் எப்படிப்பா இப்படி சேட்டை செய்யற பிள்ளைங்களா பிறந்தது? பலராமன் அவளை பார்த்து சிரித்தார். சிரிக்காதீங்கப்பா, எனக்கு கோவம் கோவமா வருது. சாரிம்மா, ஏதோ ஞாபகத்துல சிரிச்சிட்டேன். நீ உன்னையும் உன்னை சுத்தி இருக்கிற இந்த உலகத்தையும் சரியா புரிஞ்சுக்கலமா இன்னும். அதான் உன் கோபத்துக்கே காரணம். என்னப்பா சொல்றீங்க? ஆமாம்மா, நாங்க அந்த காலத்துல வாழ்ந்த வாழ்க்கை ஆர்ப்பாட்டமில்லாத திருப்தியான வாழ்க்கை. அந்த மனநிலையில பிறந்த நீங்களும் நிம்மதியா இருந்தீங்க, அமைதியா இருந்தீங்க. ஆனா இப்போ உங்க வாழ்க்கை ரொம்ப பிஸியா பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களை சுத்தி ஏதேதோ அநியாயங்கள்லாம் நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. பஸ்ல ஒன்ன ஒருத்தன் போறப்போ இடிச்சிட்டு போறான், மனசுக்குள்ள புழுங்குறீங்க. வெயில் காலத்துல தண்ணி பஞ்சம் வேற. எப்படி நீங்க தண்ணிக்காக ஆளா பறக்குறீங்க, கவலைப்படுறீங்க? யாரும் அதுக்காக ஒன்னும் செய்ய காணோம். போஸ்டர்ல பெண்களை அவமானப்படுத்துறாங்க, மனசு கிடந்து அலப்பாயுது. தோ பாரு, பாண்டிச்சேரியில 12 வயசு பொண்ணை எளிதா 2 பேர் சேர்ந்து கற்பழிச்சிட்டாங்க. பெண் குழந்தை வச்சிருக்கவங்க எல்லாம் உடனே ஐயோ நம்ம குழந்தைய தனியா விட்டு வந்துட்டோமேன்னு கிடந்து தவிக்கிறீங்க. அதுக்காக வேலையை விட்டு வீட்டுல இருக்க முடியுதா? பொருளாதாரத்துக்காக எத்தனையோ விட்டு கொடுக்குறீங்க, கடுப்பாகுறீங்க, இத மாதிரி எத்தனையோ. இதெல்லாம் எதிர்க்கிற மனநிலைமை என்னமோ உங்ககிட்ட எல்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒன்னும் செய்ய முடியலங்கிற தோல்வி உணர்ச்சி கிடந்து உங்களை ஆட்டுது. இந்த சூழ்நிலையில பிறக்கிற குழந்தைங்களும் அதே போல மனக்குமுறலோட தான் வளருது. அம்மா வீட்லயே உட்காந்துக்கிட்டு தன்னை பார்த்துக்கிட்டு இருந்தா நல்லா தான் இருக்கும்னு எந்த குழந்தைக்கும் தோணும். இனம் பிரிச்சு எதிர்க்கிறதுக்கு அவங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியல. அதனால அம்மா பேச்ச பிள்ளை கேட்க மாட்டேங்கிறான். அக்கா தம்பிய, தம்பி அண்ணனை காரணம் இல்லாம அடிக்குது. உங்ககிட்ட உருவாகி இருக்கிற ஒரு விதமான மனக்கலக்கம் அவங்ககிட்டயும் தேங்கி இருக்குமா? அதனால ரெஸ்ட்லெஸ்ஸா சுத்திக்கிட்டு இருக்குதுங்க.
உண்மையான குறும்பு நிறைஞ்ச சேட்டையா இல்லாம எதையோ எதிர்க்கிற எதையோ செய்யற சேட்டையா இதெல்லாம் மாறுது. அதனால நீங்களும் ரிலாக்ஸ்டா இல்லாம குழந்தைங்களையும் ஸ்ட்ரெஸ் பண்ணி ஒரே கலாட்டாவாவே வீடு இருந்துகிட்டு இருக்குது. தேவைகளையும் உங்களால குறைச்சிக்கவே முடியல. தேவைகளை தேடுறோங்கிற பேர்ல கடுப்பு, கோவம், ஆத்தாம எல்லாம் பொங்கி ஓடுதுமா உங்ககிட்ட. இதை புரிஞ்சுக்கிட்டா குழந்தைங்களை நீ அடிக்க மாட்ட. அவங்கள எப்படி நல்ல குழந்தைங்களா வளர்க்கலாம், அதுக்கு என்ன வழின்னு யோசிக்க ஆரம்பிப்ப. அப்பா பேச பேச லலிதா குழந்தைகளை கனிவுடன் பார்த்தாள்.